ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மூன்றாவது மாதத்தின் முதலாவது நாள் காலை வேளையில கூடி வந்திருக்கிறவங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். 2 மாதங்களும் நம்மை நடத்தி மூன்றாவது மாதத்தில் பிரவேசிக்கப்படின தேவனுக்கு மகிமை செலுத்துகிறேன். நம்ம ஒரு பாடலோடு கூட இந்த நாளின் வாக்குத்தத்தத்தை தியானிப்போம். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. எபனேசர் நீதானையா, இதுவரை உதவி நீரே. எபனேசர் நீதானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். எல்ரோய் எல்ரோய் என்னையும் கண்டீரே, எப்படி நான் நன்றி சொல்வேன். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. குறைவுகள் அனைத்தையுமே மகிமையிலே நிறைவாக்கினீ. குறைவுகள் அனைத்தையுமே மகிமையிலே நிறைவாக்கினீ.
ஊழியம் செய்வதற்கு போதுமான பணம் தந்து மீதம் மீதம் எடுக்க வைத்தீர். ஊழியம் செய்வதற்கு போதுமான பணம் தந்து மீதம் மீதம் எடுக்க செய்தீர். நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. இந்த மார்ச் மாதத்தின் வாக்குத்தத்தம் சங்கீதங்களின் புஸ்தகம் 45ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம்.
அவர்கள் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் வந்து ராஜ அரண்மனைக்குள் பிரவேசிப்பார்கள்.
அவர்கள் மகிழ்ச்சியோடும் களிப்போடும் வந்து ராஜ அரண்மனைக்குள் பிரவேசிப்பார்கள். ராஜாதி ராஜாவுடைய அரண்மனைக்குள்ள நாம் பிரவேசிக்க மட்டும் இந்த வனாந்தர ஜீவியத்தில் தேவன் இனி வரும் நாட்களில நமக்கு மகிழ்ச்சியையும் களிப்பையும் தந்து நடத்துவார். இந்த வனாந்தர ஜீவியம் சோர்வல்ல, கலக்கமல்ல, பதற்றமல்ல. எந்த சூழ்நிலை எப்படியானாலும் மகிழ்ச்சியும் களிப்பும் உண்டாயிருக்கும். மகிழ்ச்சியோடு கூட களிப்பு என்று சொன்னால் நம்மை திருப்தியாக்குகிறது, நம்மை அந்த நிலவரத்தை மறக்க பண்ணுகிறது, களிக்க பண்ணுகிறது, ருசிக்க பண்ணுகிறது, அல்லாவிட்டால் இன்பமாக்குகிறது என்று சொல்லலாம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் சொல்லுகிறார் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 65ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில், நான் சிருஷ்டித்ததனாலே நீங்கள் என்றென்றைக்கும் மகிழ்ந்து களி கூர்ந்திருங்கள். இதோ எருசலேமை களி கூறுதலாகவும் அதன் ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் சிருஷ்டிக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தேவன் இந்த மார்ச் மாதத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிற நம்மை எருசலேமின் குடிகளாய் வைத்து களி கூறுதலாகவும் நாம் தமது ஜனத்தை மகிழ்ச்சியாகவும் தேவன் சிருஷ்டிக்கிறார். எருசலேம் கர்த்தருடைய ஆலயம் இருக்கிற நகரம்.
அங்கே பலிபீடம் உண்டு. அப்படியானால் தேவனுடைய ஆலயத்திலே, தேவனுடைய பிரகாரத்திலே தங்கியிருக்கிற ஜனமாய் நீங்களும் நானும் இனி வரும் காலங்களில் மாற தேவன் நம்மை அழைக்கிறார். நாம் அங்கு இருக்கும்போது நம்மை அவர் உருவாக்குகிறார். ஆகவே அங்கே களிப்பும் மகிழ்ச்சியும் உண்டாயிருக்கும் என்கிறதை நாம் பார்க்கிறோம். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலன் வரும், லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே இதுவரைக்கும் தேவ ஜனமே, நீங்கள் அடைந்த சிறுமை, வெட்கப்பட்ட அந்த வெட்கத்துக்கு பதிலாக தேவன் இரட்டத்தனையான பலனை இனி காண பண்ணுகிற நாட்கள். உலகம் தத்தளித்தாலும் தவித்தாலும் தேவன் தமது ஜனத்தை இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தினால், இரட்டத்தனையான மகிழ்ச்சினாலே நிரப்பி நடத்துவார். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறதே, அந்த நித்திய மகிழ்ச்சி அது மாறாதது, நிலைவரமானது, அது விட்டு விலகாததாயிருக்கும். நாம் எருசலேமை விட்டு விலகாமல் தேவ பிரசன்னத்தில் தேவனோடு ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கும்போது மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில இயேசுவோடு இருந்த சீஷர்கள் அங்கே பல எதிர்ப்புகள் இருந்தாலும் அவருடைய ஜீவியத்திலே குறைவில்லாதபடிக்கு அவர்களுக்குள்ளே நிறைவு இருந்தது. அவர்கள் மகிழ்ச்சியோடு கூட இருந்தார்கள். ஒரு நாளும் அவர்கள் துக்கமுகமாய் இருந்ததில்லை. இயேசுவோடு இருக்கிற வரைக்கும் அவர்கள் துக்கமுகமாய் இருந்ததில்லை, அவர்கள் பட்டினி கிடந்ததில்லை. அவர்கள் இயேசுவை விட்டு பிரிந்த நேரங்களிலே தான், இயேசுவை விட்டு அவர்கள் தனிப்பட அனுபவப்பட்ட நேரங்களிலே தான் அவர்கள் பதறினார்கள், திகைத்தார்கள், தத்தளித்தார்கள், கலங்கினார்கள், அதைரியப்பட்டார்கள். ஆகவே என்னை கேட்கிற அருமையான தேவ ஜனமே, கர்த்தர் இனி வரும் நாட்களில் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். ஆகவே சங்கீதம் 45:10 வாசிக்கும் போது,
குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு.
நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள். எப்பொழுது களிப்பும் மகிழ்ச்சியும் நமக்கு உண்டாகும் என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக் கொள் என்று சொல்கிறார். அப்படியானால் என் வார்த்தைகளுக்கு உன் செவியை சாய்த்து கொடு, என் வார்த்தைகளை சிந்தித்துக் கொள். தேவனுடைய வார்த்தைகளை கேட்கவும் தேவனுடைய வார்த்தைகளை சிந்தையில வைத்து செயல்படுகிறவர்களாய் இனி வரும் நாட்களில சபை அல்லாவிட்டால் தேவனுடைய ஜனம் தன்னுடைய ஜீவியத்தில் மாற வேண்டியது அவசியம். அப்படி செவி கொடுத்து சிந்திக்கும் பொழுது தேவன் களி கூறுதலாய் மாற்றுவார். இரண்டாவதாய் அதே 45ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது,
குமார்த்தியை கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு.
இந்த உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு என்கிறது வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜீவியம், வேறு பிரிக்கப்பட்ட அனுபவத்தோடு வாசம் பண்ணும்படியாய் கர்த்தர் சொல்லுகிறார். ராஜா உன் அழகில் பிரியப்பட வேண்டுமானால் வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியம் அவசியம். எனக்கு அன்பான தேவ ஜனமே, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து கர்த்தருடைய வார்த்தையை சிந்திக்கிறதோடு மாத்திரமல்ல, வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை, வசனத்தின்படி ஜீவிக்கிற வாழ்க்கை, நம்முடைய பிறப்பில, நம்முடைய கோத்திரத்தில, நம்முடைய குலத்தில, நம்முடைய வழக்கங்களின்படி அல்ல, வேறு பிரிக்கப்பட்ட ஜீவியம் நம்மில காணப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்பொழுது மகிழ்ச்சி உண்டாயிருக்கும். 11ஆம் வசனம் வாசிக்கும் போது,
அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள்.
அப்பொழுது ராஜா உன் அழகிலே பிரியப்படுவார். அப்படியானால் ராஜாவுக்கு இன்பம் உண்டாக்குகிற ஜீவியம், தன் சுயத்தை வெறுத்து தள்ளுகிற ஒரு ஜீவியம். ராஜாவுக்கு பிரியம் உண்டு என்றால் கொண்டவனை திருப்தியாக்கும்படியாய் கொண்டவனுடைய விருப்பத்திற்கு நேராய் நடக்கிறது, விருப்பத்திற்கு மாறாய் அல்ல, நேராய் நடக்கிறது, விருப்பம் அறிந்து நடக்கிறது. அவருடைய முகசாயல் மாறுபடாதபடிக்கு அந்த முகசாயலை பார்த்து களிப்பாக்கி நடக்கிற ஒரு ஜீவியம். ஒரு ஸ்திரீ புகுந்த வீட்டுக்கு போகும்போது பண்டை காலங்களிலே தாயானவள் சொல்லுவாள், உன் புருஷன் முகம் கோணாமல் நடந்து கொள் என்று. இன்றைக்கு நம்மை கொண்டிருக்கிற தேவன் ராஜாதி ராஜா, அவருடைய காரியங்களுக்காய் தன் சுயத்தை விட்டு கொடுத்து வாழுகிற ஒரு வாழ்க்கை இனி வரும் நாட்களில கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அத்தியாவசியமாய் இருக்கிறது. மாத்திரமல்ல, அந்த 11ஆம் வசனத்துல வாசிக்கும் போது,
அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார், அவர் உன் ஆண்டவர், ஆகையால் அவரை பணிந்து கொள்.
ஆகையால் அவரை பணிந்து கொள். ராஜாவை ஆராதிக்கிற ஜீவியம், ராஜாவை தன் இருதயத்தில் வைத்து அவருடைய செய்கைகளை, அவருடைய சாயலை, அவருடைய ரூபத்தை, அவருடைய குணாதிசயங்களை, அவர் நமக்கு பாராட்டின அன்பை, அவர் நமக்கு கொடுத்த மேன்மையான காரியங்களை, அவர் நம்மை சொந்தமாக்கி கொண்டதை நினைத்து அவரை மனத்தளவிலே ஆராதிக்கிற ஒரு அனுபவம் அவசியம். கர்த்தருக்கு ஆராதனை செய்கிற ஒரு ஜீவியம் நமக்கு அவசியம். இனி சுயத்தை தள்ளிவிட்டு, சுய இன்பங்களை தள்ளிவிட்டு, உலகத்தின் பின்னால் ஓடுகிறதை விட்டுவிட்டு, தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஸ்தானம், ஏற்படுத்தி கொடுத்த இந்த வாழ்க்கை, ஏற்படுத்தி கொடுத்த இந்த ஜீவியம், ஏற்படுத்தி கொடுத்த இந்த மேன்மையை எண்ணி, இத்தனை பெரிதான ரட்சிப்பை எண்ணி நாம் களி கூர்ந்து அவரை மனதார ஆராதிக்கிற, மனதார அவரை ஸ்தோத்தரித்து துதிக்கிற ஜீவியம் அவசியம். 12ஆம் வசனம் வாசிக்கும் போது,
தீரு குமார்த்தியே காணிக்கையை கொண்டு வருவாள்.
சீரு குமாரத்தி காணிக்கையை கொண்டு வருவாள். அப்படியானால் ராஜாவை சந்திக்க நாம் உச்சிதத்தை கொண்டு போக வேணும். அங்கே யோசேப்பை சந்திக்க போகிற தன் குமாரர்களுக்கு யாக்கோபு சொல்லுகிறான், தேசத்தின் உச்சிதங்களில் சிலவற்றை கொண்டு போங்கள். கிறிஸ்து பிறந்த பொழுதும் அங்கே சாஸ்திரிகள் அவரை சந்திக்க போனவர்கள், அவர்கள் தங்கள் சவதரித்து வைத்திருந்த உச்சிதமான காணிக்கைகளை கொண்டு போய் படைத்தார்கள். வெறுங்கையோடு கூட தேவ சமூகத்திற்கு வரக்கூடாது என்று இருக்கிறது. வீண் காணிக்கையை அவர் வெறுக்கிறார். ஆகவே தேவனுக்கு பிரியமானது ஆத்தும ஆதாயம். அப்படியானால் தேவனுக்கு உகந்த ஆத்தும ஆதாயமாகிய அந்த சுவிசேஷ பணியை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. அதே 12ஆம் வசனத்தை மீண்டும் வாசிப்போமானால்,
தீரு குமார்த்தி காணிக்கையை கொண்டு வருவாள். ஜனங்களில் ஐஸ்வர்யவான்களும் உன் தயை நாடி வணங்குவார்கள்.
உன் தயை நாடி வணங்குவார்கள் என்றால் தேவ சமூகத்தில் இருக்கும் போது அங்கே தேவ ஞானம் வெளிப்படுகிறது. அந்த ஞானம் நிறைந்த ஜீவியத்தினாலே அவர்கள் அங்கே அவர்களுடைய தயவை நாடுகிறதை பார்க்கிறோம். உதாரணமா யோசேப்பு ராஜ சமூகத்தில் இருந்தான். அங்கே யோசேப்புடைய ஞானத்தினாலே ஜனங்கள் அவன் தயவை நாடினார்கள். தானியேலை குறித்து பார்க்கிறோம். தானியேலுடைய ஞானம் அவன் தயவை நாடினார்கள். ராஜாவும் சொல்லுகிறான், தானியேலின் தேவனை தேவன் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி நம்முடைய பழைய ஏற்பாட்டில் நம்முடைய முற்பிதாக்கள் எல்லாம் தேவ ஞானத்தினால நிறைந்து ஜீவித்ததுனால அவர்கள் எல்லாருமே அங்கே அவர்களை ஜனங்கள் நாடினார்கள். தாவீது கர்த்தருக்கு பயந்து ஜீவித்ததுனால, தேவ கிருபை தாவீதோடு இருந்ததுனால ஜனங்கள் உதவிக்காரர்கள் வந்து கூடிக்கொண்டார்கள். பெரும் சேனையாய் தாவீது மாறினான். தனி ஒருவனாயிருந்தவன் மாறினான். ஜனங்கள் அவன் தயவை நாடினார்கள் என்று பார்க்கிறோம். 13ஆம் வசனம் வாசிக்கும் போது,
ராஜகுமாரத்தி உள்ளாக பூரண மகிமை உள்ளவள், அவள் உடை பொற்சர்கியாயிருக்கிறது.
அவள் உடை பொற்சரிகையாய் இருக்கிறது. இது விசுவாச ஜீவியத்தை காண்பிக்கிறது. அவருடைய உடை பொற்சரிகை. சரிகை எப்படி, பொற்சரிகை எப்படி உண்டாகும் என்றால், பொன்னை உருக்கி தகடாக்குவார்கள். அது தகடாக்கப்பட்டு அது கத்தரிக்கப்பட வேணும். கத்தரிக்கப்பட்டு அது பின்பு உருளைகளுக்கு மத்தியில வைத்து அது இழையை போல அது மென்மையாய் அது உருவாக்கப்பட வேணும், நசுக்கப்பட வேணும். அப்பொழுது அது சரிகையாய் மாறுகிறது. நம்முடைய விசுவாச ஜீவியமும் கூட அப்படி பல சோதனைகளுக்கு மத்தியில, இடுக்கத்தின் மத்தியில நாம் தேவனை பற்றி கொண்டு அலங்காரமாய் மாற வேண்டியது. அவைகளை தரித்தவர்களாய் விசுவாசத்தினாலே மூடப்பட்டவர்களாய் நாம் காணப்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நான்காவது கடைசியாய் வாசிப்போமானால் 14ஆம் வசனம் வாசிக்கும் போது,
சித்திர தையலாடை தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு வரப்படுவாள்.
சித்திர தையலாடை. இந்த சித்திர தையலாடை என்று சொல்லுகிறது உபத்திரவம், பாடுகள், வேதனை நிறைந்த ஒரு ஜீவியத்தை குறிக்கிறது சித்திர தையலாடை. இங்கே ரோமர்ல வாசித்தோமானால் 8:17 வாசிக்கும் போது,
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரமாமே. கிறிஸ்துவனுடைய கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவரோடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும்.
அவருடனே கூட நாம் பாடுபட்டால் நாம் உடன் சுதந்திரர் ஆவோம் என்று இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறதை வாசிக்கிறோம். ஆகவே வருங்காலங்களில பாடுகள் இருந்தாலும் நாம் தேவனை பற்றி கொண்டிருக்கிறவர்களானால் நாம் சுதந்திரவாளிகளாய் மாறுவோம். அதே 45ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்தை மீண்டும் வாசிக்கும் போது,
சித்திர தையலாடை தரித்தவளாய் ராஜாவினிடத்தில் அழைத்து கொண்டு வரப்படுவாள். அவள் பின்னாலே செல்லும் அவளுடைய தோழிகளாகிய கன்னிகைகள் உம்மிடத்தில் கூட்டிக் கொண்டு வரப்படுவார்கள்.
அப்படியானால் தோழிகர்கள் என்று சொல்லும் பொழுது தூத சேனை அல்லாவிட்டால் பரிசுத்தவான்களுடைய ஐக்கியம் அவளை ராஜ சமூகத்திற்கு அழைத்து கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறதை பார்க்கிறோம். என் வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் இப்படிப்பட்டவர்களாய் ஜீவிக்க ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவார், ஆசீர்வதிப்பார். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்முடைய அன்பின் கரத்திலே கொடுக்கிறோம். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி மகிழ்ச்சியோடும் களிப்போடும் ராஜ அரண்மனைக்குள்ளே கொண்டு வரப்படுவார்கள் என்ற, அழைத்து கொண்டு வரப்படுவார்கள் என்ற வாக்கின்படி வருங்காலங்களிலே கர்த்தர் தமது ராஜ்யத்திற்கு சுதந்திரவாளிகளாய் தம்முடைய அரண்மனைக்குள்ளே ஜீவிக்கிற ஒரு மேன்மையுள்ள ஜீவியத்தை நீர் கொடுக்க அழைத்திருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். நீ சித்தமாயிருக்கிறபடியால் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதலும் ஆளுமையும் அன்பும் இன்றும் என்றும் சதா காலங்களில் நம் அனைவரோடும் அவருடைய வருகை பரியந்தம் நம் அனைவரோடு கூட இருந்து ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.